கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாளை நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயாளிகளை குணப்படுத்துகின்றார், பேய்களை ஓட்டுகின்றார். ஆக இந்த ஒரு செயலிலே நான் இந்த ஒரு செயலை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய நல்ல செயல்களை ஒரு சில இடத்தில் மட்டும் அவர் செய்யவில்லை, மாறாக மற்றவர்களுக்கும் அவருடைய போதனையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளோடு அவருடைய சீடர்களை அழைத்து செல்கின்றார். நாளை நற்செய்தியிலே நாம் பார்க்கலாம். முதல் வாசகத்திலே சாமுவேல் அவர்களை, சாமுவேல் சிறியவனாக இருக்கின்றார். நற்கருணை ஆண்டவருடைய பேழை அருகில் படுத்துக்கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த வேளையிலே ஆண்டவர் மும்முறை அவரை அழைக்கின்றார். மூணாவது முறையாக அழைப்பதற்கு முன்பாக ஏலியா அவரிடம் மறுபடியும் அவர் உன்னை அழைத்தால் ஆண்டவரே பேசும், உம் அடியேன் நான் கேட்கின்றேன் என்று கூறும் என்று கூறியிருந்தார். ஆகவே அதை சாமு சாமுவேல் ஆண்டவர் மூ மூணாவது முறையாக கூப்பிடும் பொழுது, அழைக்கும் பொழுது அதே பதிலை அவர் ஆண்டவரிடம் கூறினார். ஆண்டவர் அவருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லவும் ஆண்டவருடைய செய்தியை மற்றவர்களுக்கு பரி பகிரவும் அவருக்கு பயிற்சி கொடுக்கின்றார் அல்லது அவரிடம் பேசுகின்றார் சாமுவேலிடம். நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய போதனையை ஒரு சில மக்களுக்கு மட்டும் கொடுக்காமல், அல்லது நான் இந்த மக்களுக்கு மட்டும்தான் நான் தருவேன், இந்த மக்களுக்கு மட்டும்தான் நான் போதிப்பேன் அப்படின்னு இல்லாமல், மாறாக நாம் மற்ற இடத்திற்கும் செல்ல வேண்டும், மற்ற ஊர்களுக்கும் செல்ல வேண்டும், போதிக்க வேண்டும் என்று அவருடைய செயலிலேயே அவர் தெளிவாக இருந்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு சில நேரத்திலே நாம் இவர்களோடு மட்டும் பேசினால் போதும், இவர்களோடு மட்டும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னால் போதும், ஆண்டவரை பற்றி போ போதித்தால் போதும், நல்ல செயல்களை செய்தால் போதும் என்ற ஒரு எண்ணத்திலே நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் வாழலாம். ஒரு சிலருக்கு மட்டும் நல்ல செய்தி, நல்ல விஷயங்களை செய்வது, ஒரு சிலருக்கு மட்டும் நம்ம பரிசுகளை கொடுப்பது, ஒரு சிலருக்கு மட்டும் நம்ம உதவி செய்வது, அந்த அந்த எண்ணங்களை கொண்டு நாம் இருக்கலாம். அந்த செயலிலும் நாம் ஈடுபட்டு இருக்கின்றலாம் ஈடுபட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நாளை நற்செய்தி வழியாக அனைவருக்கும் உங்களால் யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, உங்களுக்கு உங்களால் யாருக்கெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிக்க முடியுமோ அதையும் தவிர்த்து எங்கே கடினம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அங்கே உங்களுடைய போதனையை ஆண்டவரை பற்றி போதிக்க வேண்டும் என்று நாளை நற்செய்தி வழியாக நமக்கு ஒரு சவாலை விடுகின்றார் சவாலை விடுகின்றார். என்ன ஒரு குறி ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மனிதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மனிதர் உங்களுக்கு பிடித்திருக்கு, இந்த மனிதரிடம் பேசும் பொழுது உங்களுக்கு பிடித்திருக்கின்றது. ஆனால் இன்னொரு மனிதரிடம் பேசும் பொழுது உங்களுக்கு அது பிடிக்கவில்லை.
அது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். ஆகவே இந்த ஒரு நபரிடம் நீங்கள் போதிக்க வேண்டும். இது ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்கின்றேன். இந்த நபர் ஒரு ஊராக கூட இருக்கலாம், ஒரு நாடாக கூட இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாம். யாரிடம் நீங்கள் பேசாமல் இருக்கின்றீர்களோ ஒரு வருடமாக, ஒரு மாதமாக, அவர்களிடம் நீங்கள் சென்று போ மன்னிப்போ அல்லது ஆண்டவரை பற்றியோ பேசலாம். ஆக இந்த ஒரு செயலில் ஈடுபட நாளை நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு சவால் சவால் விடுகின்றார். ஆகவே இந்த ஒரு செயலிலே ஈடுபட, இந்த ஒரு செயலிலே நாம் வருகின்ற நாட்களிலே பின்பற்ற ஆண்டவரிடம் உருக்கமாக மன்றாடி ஜெபிப்போம். ஆமென்.